ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பேசும் பிரபஞ்சம் என்ற தலைப்பில் தொடர் காணொலிகளாக கொடுத்து வருகிறோம். அதில் முதல் முதல் காணொலியாக மல்லூர் வேங்காம்பட்டியில் எழுந்தருளியிருக்கும் திரு பூவாயம்மன் கோவில் சம்பந்தப்பட்ட தகவல், அடுத்து திரு வேங்காம்பட்டியில் இருக்கும் அருள்மிகு தீப்பாஞ்சம்மன் கோவில் சம்பந்தப்பட்ட தகவல், அதற்கு அடுத்து நமது கொங்கரன் கோர்ட் முனியப்பன் கோவில் சம்பந்தப்பட்ட தகவலில் தொடர் காணொளிகளாக கொடுத்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று அந்த கோவிலினுடைய இன்று இருக்கும் பூசாரிகளில் வயதில் மூத்தவர் இந்த தகவல்களை எனக்கு சந்தோஷத்துடன் முழு மனதுடன் கொடுத்து, நான் அவரை முன்பின் பார்த்ததில்லை. இந்த பிரபஞ்சம் தலைப்புகளுக்காக அல்லது பிரபஞ்சம் என்ற தலைப்பில் காணொலி போடுவதற்காக தகவல்கள் கேட்டு சென்றேன். அவர் எழுதிய நூலை எனக்கு கொடுத்து, உனக்கு இதில் எந்த எந்த தகவல் தேவையோ எடுத்துக்கொள் அல்லது நகல் எடுத்துக்கொள் என்று சொல்லி மனப்பூர்வமாக உதவி செய்தார். அந்த நூலில் அவர் சம்பந்தப்பட்ட ஒரு சொந்த அனுபவம் சார்ந்த ஒரு தகவல். அந்த தகவலே இன்றைய சுவாரஸ்யம் அல்லது கொங்கரன் கோர்ட் முனியப்பனின் அருள் அல்லது கோயிலினுடைய சக்தி வெளிப்படுத்த அல்லது காட்டிக்கொ காட்டிக்கொள்ள தகுதியான ஒரு பதிவு. பாருங்கள் நண்பர்களே, இது அவருடைய பூசாரி அவரே சொல்லுவது போல் ஒரு பதிவு. இத்தலத்தில் பூசானிய பூசாரியானவரின் சொந்த அனுபவம். என்னை பற்றி சொல்லுவதானால் மது பழக்கம் சிறு வயதிலிருந்தே உண்டு. நான் ஓரளவு படித்துள்ளேன். இப்பழக்கத்தில் இருந்து திருந்த என் தாய் தந்தையர் எவ்வளவோ முயன்றும் முடியவில்லை. அவர்கள் கே சி எஸ் மணி குருக்கள் அவர்களிடம் சொல்ல, அவரும் என்னை கூப்பிட்டு தினமும் மாலையில் ஒரு மணி நேரம் கோவிலுக்கு வந்து போகும்படி கேட்டுக்கொண்டார். அவருக்கு அன்று வயது அறுபது இருக்கும். ஆரம்பத்தில் குடிபோதையில் சென்ற நான் படிப்படியாக குடியை குறைத்து கொண்டு அவரிடம் மரியாதையாக பேசிவிட்டு வருவேன். இரவு சுமார் பத்து மணி வரை பல செய்திகளையும் பல நிக பல நிகழ்ச்சிகளையும் பேசுவோம். அப்படி பேசும்போது எனக்குள் சில சந்தேகங்கள் இருந்தது. அந்த சந்தேகங்களையே அவருடைய அவர் முன் கேள்விக்கணைகளாக வைத்தேன். அதற்கு அவர் சுவாரஸ்யமாக சொன்ன தகவல்களே இந்த காணொலியினுடைய உச்சக்கட்ட ப நிகழ்வு என்று எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் இத்தனை வருடங்களாக ஈஸ்வரன் கோயிலுக்கு பூஜை செய்கிறீர்கள். நானும் மாரியம்மன் காளியம்மன் கோயிலுக்கு பூஜை செய்கிறேன். ஆனால் தெருவில் செல்லும் குடுகுடுப்பைக்காரன் மண்ணை அள்ளி சர்க்கரையாக்குகிறான், திருநீரை குங்குமமாக குங்குமமாக மாற்றுகிறான். அவனுக்குள்ள சக்தி நமக்கு இல்லையே. பில்லி சூன்யம் ஏவல் செய்கிறான், அதை தடுக்கும் சக்தி கூட நம்மிடம் இல்லையே. என்ன பூஜை செய்து என்ன பலன் என்று மனதில் பட்டவற்றை அவரிடம் கேட்டேன். அதற்கு அவர் சொன்னார், பணம் சம்பாதிப்பதற்காக பல செப்பிடு வித்தைகளையும் துர்தேவதையை வசியம் செய்தும் பாவத்தை சம்பாதிக்கின்றனர்.
ஆனால் நாம் அப்படி இல்லை. பக்தர்கள் கொடுக்கும் காணிக்கையை கொண்டு வாழ்கிறோம். நீ இருக்கும் நீ யாருக்கும் கெடுதல் செய்யாமல் நன்மை செய்ய விரும்பினால் கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், அம்பாள் அந்தாதி போன்றவற்றை பாராயணம் செய்து கொள். தினமும் வழிபடும் சக்தியையும் சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தும் கிடைக்கும் என்று அறிவுரை கூறினார். மந்திர ஓலைச்சுவடியை காட்டினார். படித்து பார்த்தோம். பில்லி சூன்யம் செய்வோர் தீய சக்திகளை, தீய மந்திரங்களை, தாந்திரிகங்களை ஜெபிப்பதால் வரக்கூடிய பின் விளைவுகள் பற்றி ஒவ்வொரு மந்திரத்தின் பின்பக்கத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நமக்கு மந்திரம் தேவையில்லை என்று அந்த கணத்திலிருந்து முடிவு செய்து தெய்வம் சார்ந்த கவசங்களை படித்து தட்சணாமூர்த்தியின் முன் குரு உபதேசம் பெற்றேன். ஆயினும் என் மனதில் கடவுள் உண்டா இல்லையா, பூஜை செய்வது வேணா, மக்களை ஏமோ ஏமாற்றுகிறோமா என்று எண்ணம் உறுத்தி கொண்டே இருந்தது. அந்த எண்ணத்தை தீர்த்து வைத்தவர் முத்து முனீஸ்வரன் தான். சுமார் இருபது வருடங்களுக்கு முன் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய கடைசி திங்கட்கிழமை பண்டிகை என்று விழா முடிந்து வெளியில் துரு தெருக்கூத்து நடந்து கொண்டிருந்தது. காலையிலிருந்து வேலை செய்த களைப்பால் ஒரு பெண் முனியின் மடியில் படுத்து உறங்கிவிட்டேன். நள்ளிரவில் திடீரென காதை செவிடாக்கும் ஒரு இனம் புரியாத சத்தம், மின்னல் ஒளியை விட அதிகமாக கண்ணை குருடாக்கும் வெளிச்சம், மிருக குரலா மனித குரலா பறவையின் ஒளியா என்று தீர்மானிக்க முடியாத ஒரு சப்தம். பயங்கரமான சூறாவளி காற்றும் கொட்டும் மழையும் தீப்பிழம்பும் என பஞ்சபூத சக்திகளின் ஒருமித்த முழக்கம். கீழே விழுந்து ஓடினேன். வாயு வேகம் என்பார்களே, அத்தனை வேகம். எதிரில் என்ன இருக்கிறது, எங்கே ஓடுகிறோம் என்று நினைவு இல்லை. வெளிக்கதவுக்கு அருகில் தூணை பிடித்து கொண்டு நின்று சுற்றிவிட்டு வேகம் குறைந்து நின்றேன். நிதானித்து பார்த்த பொழுது வெளியில் துரு தெருக்கூத்து நடந்து கொண்டிருந்தது. நான் ஓடி வந்த பாதையில் ஒளிப்பெருக்கி அமைத்தவர்கள் மின் வயர்களை அகற்றி கொண்டிருந்தனர். அவர்களிடம் அவர்களில் ஒருவர் இன்னும் உயிருடன் உள்ளார் உள்ளார். அவர்களை பார்த்து மழை பெய்ததா, இடி இடித்ததா, காற்று வீசியதா என்று கேள்வியை எழுப்பினேன். இல்லை என்றார். நான் குழம்பி நிற்க நடந்தவைகளை கூறினேன். நல்ல வேளையாக அவருக்கு தொண்டு செய்ததால் உன்னை விரட்டிவிட்டது, இல்லை என்றால் நீ நீங்கள் தப்பி தப்பித்திருப்பதற்கான வாய்ப்பே இல்லை என்று கூறினார். அப்போதுதான் நான் உணர்ந்தேன், தெய்வம் என்னை சுற்றி இருக்கிறது, நான் தெய்வத்திற்குத்தான் பூஜை செய்தேன் என்பதை புரிந்து கொண்டேன். முனீஸ்வரர் விண்ணுக்கும் மண்ணுக்கும் என்னை மறைத்து நின்பது போல் எனக்குள் ஒரு உணர்வு. அந்த உணர்வில் நான் என்னை அறியாமல் மனதுக்குள் ஒரு சந்தோஷம், உடலில் உள்ள ஒவ்வொரு சொட்டு இரத்தத்திலையும் தெய்வம் இருப்பதை உணர முடிந்தது என்பது அபரிமிதமான ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நான் என்ற கெத்தையும் எனக்கு வழங்கியதை நான் உணர்ந்திருக்கிறேன்.
நான் கல்லுக்கு பூஜை செய்யவில்லை, பஞ்சபூத சக்தியாக விளங்கும் முனீஸ்வரருக்கு தான் பூஜை செய்கிறேன் என்ற முழு நம்பிக்கையுடன் முனீஸ்வரர் அவ்விடத்தில் உள்ளார் என்பதை மனப்பூர்வமாக உணர்ந்திருந்தேன் என்பதை சற்று பெருமிதமாக இருந்தது. அன்று முதல் இன்று வரை என்னுடைய அனுபவத்தில் எக்கச்சக்கமான நிகழ்வுகள். வேல் எடுத்துக்கொண்டு வந்து வேலை செலுத்திவிட்டு இந்த வேல் எதற்காக எடுக்கப்பட்டது, இதில் நான் வெற்றி பெற்றது என்ன, அல்ல முனியப்பன் அருளால் எனக்கு கிடைத்தது என்ன என்று ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் எண்ணற்ற தகவல்களை இந்த முத்து முனியப்பனினுடைய அல்லது கொங்கரன் கோர்ட்டு முனியப்பனுடைய பக்தர்கள் என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். நானும் ஒரு என்னையும் அறி அறியாமல் ஒரு பெருமிதத்துடன் ஒரு சந்தோஷத்துடனும் இந்த தெய்வத்துக்கு பூஜை செய்கிறேன் என்ற எண்ணத்தோடு நான் கேட்டு ரசித்திருக்கிறேன். அப்படிப்பட்ட சில த தகவல்கள் இனி வரும் பதிவுகளில் காண்போம். சரி நண்பர்களே, இப்படி நூலில் சொல்லியுள்ளார். இந்த தகவலை அவர் நேரிலும் என்னோடு பகிர்ந்து கொண்டார் என்பது எனக்குள் ஒரு அபரிமிதமான சந்தோஷம் இருந்ததை நான் உணர்ந்திருக்கிறேன். ஏன் என்று கேட்டால், நான் சிறுபிள்ளையாக இருக்கும்போது இந்த கோவிலில் ஒன்று விளையாடி இருக்கிறோம். இந்த கோவிலில் உட்கார்ந்து சாப்பிட்டிருக்கிறோம். பண்டிகை விசேஷங்கள் எதுவும் இருக்காது. காலையில் பள்ளிக்கு செல்லும் பொழுது கொண்டு வந்து இந்த கோயிலில் உட்கார்ந்து பாதி சாப்பாட்டை சாப்பிட்டு விட்டு மீதி சாப்பாட்டோடு பள்ளிக்கு சென்றுட்டு சென்றிருக்கிறோம். அன்னைக்கு எங்களுக்கு இது ஒரு சந்தோஷமாக ஒரு அரை மணி நேரம், காலையில் ஒரு பத்து நிமிடம், மாலையில் ஒரு அரை மணி நேரம் ஜாலியாக இருந்த காலம் அது. ஆனால் அந்த கொங்கரன் கோர்ட்டு முனியப்பனுடைய தகவல் சம்பந்தப்பட்ட காணொளிகளை எவ்வளவு காலம் கழித்து, அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து அல்லது ஐம்பது வருடத்துக்கு நெருங்கிய பிறகு இந்த காணொளிகளை தருகிறோம் என்பதில் எனக்கும் ஒரு பெருமிதம் மனதில் இருப்பதை என்னால் உணர முடிகிறது. சரி நண்பர்களே, மற்றும் அடுத்தது ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம் காட்டோ. என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 மற்றும் ஒரு எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது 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 ஆறு நான்கு ஒன்பது. சரி நண்பர்களே, இந்த காணொலியை பார்ப்பவர்கள் அனைவருக்கும் பகிருங்கள். இந்த முனியப்பனை மனதார வணங்கும் அல்லது ஈடுபாட்டோடு பூஜிக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் இந்த தகவல்கள் போய் சேரட்டும். நாம் வணங்கக்கூடிய தெய்வ தெய்வம் எவ்வளவு சக்தி படைத்தது என்பதை இந்த மேலை நாட்டு கல்வியும் நாகரிகமாக நாகரிகம் வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தெய்வத்தை எதற்கு வணங்குகிறோம் என்று தெரியாமலே வணங்கி புத்தாடை உடுத்தி விருந்து சாப்பிட்டுவிட்டு அடுத்த நாள் இயல்பு வாழ்க்கையை இயல்பான வாழ்க்கைக்கு அல்லாது அல்லது அறிவியல் கலந்த மேலை மேடை சாரி மேலை நாட்டு நாகரிகத்தில் கலந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் நம் தெய்வம் சார்ந்த விஷயம், நம்மளுடைய மக்களுடைய பாரம்பரியம் சம்பந்தப்பட்ட தகவலையும் நாம் அடுத்தவர்களுக்கு பகிருங்கோ பகிர்வோம். அது சில நேரத்தில் அவர்களுக்கு பிடிக்காமல் போகலாம். அவர் அவர்களுக்கும் ஒரு எண்ணம் வந்து இந்த முனியப்பன் அவர்களையும் திரும்பி பார்க்க வைத்து இந்த காணொலியை பார்ப்ப பார்க்க வைப்பார் என்ற நம்பிக்கையோடு அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஈத்தனை நந்தி மகந்தனை ஞான குலந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.